அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன்வழி. இன்றைய தலைப்பு வாழ்க்கை வசப்படும். வாழ்க்கையை புரிந்து வாழ நீ கற்றுக்கொண்டால், வாழ்க்கையை புரிந்து வாழ நீ கற்றுக்கொண்டால் வாழ்க்கை வசந்தமாகும், வையகம் வாழ்த்துரைக்கும். வாழ்க்கையை புரிந்து வாழ நீ கற்றுக்கொண்டால் வாழ்க்கை வசந்தமாகும், வையகம் வாழ்த்துரைக்கும். வாழ்க்கையை புரிந்து கொள்ள வழிகள் பல இருந்தாலும், வாழ்க்கையை புரிந்து கொள்ள வழிகள் பல இருந்தாலும் வாழ்க்கை புரியும் வரை புதிராகத்தான் இருக்கும். ஆயிரம் உறவுகள் அருகருகே இருந்தாலும், ஆயிரம் உறவுகள் அருகருகே இருந்தாலும் அனைவரும் துணையிருந்து துவக்கி வைக்க மாட்டார்கள். அவரவர்க்கு ஒரு வாழ்க்கை அற்புதமாய் அமைவதற்கு, அவரவர்க்கு ஒரு வாழ்க்கை அற்புதமாய் அமைத அமைவதற்கு தனியாக எதிர்கொண்டால்தான் தலைநிமிர்ந்து வாழ்வதற்கு. அவரவர்க்கு ஒரு வாழ்க்கை அற்புதமாய் அமைவதற்கு தனியாக எதிர்கொண்டால்தான் தலைநிமிர்ந்து வாழ்வதற்கு. உண்மையாக இருந்து உலகத்தில் வாழ்ந்தாலும், உண்மையாக இருந்து உலகத்தில் வாழ்ந்தாலும் பணமின்றி ஓரிரு நாள் பசியோடு இருந்தாலும், குணமின்றி வாழ்வோரின் கொள்கையினை புரிந்தாலும், குணமின்றி வாழ்வோரின் கொள்கையினை புரிந்தாலும் வாழ்க்கை புரிய வரும், வையகமும் தெரிய வரும். வாழ்க்கை கசக்கும் தான், வாழ்வதற்கும் கடினம்தான். வாழ்க்கை கசக்கும் தான், வாழ்வதற்கும் கடினம்தான். வாழ்க்கையில் இன்ப துன்பம் வருவதெல்லாம் நன்மைக்கே, வாழ்க்கையில் இன்ப துன்பம் வருவதெல்லாம் நன்மைக்கே என்பதை புரிந்து எழுச்சியுடன் எதிர்கொண்டால் வாழ்க்கை வசப்படும், வையகமும் இனித்திருக்கும். வாழ்க்கையை புரிந்து வாழ நீ கற்றுக்கொண்டால் வாழ்க்கை வசந்தமாகும், வையகம் வாழ்த்துரைக்கும். வாழ்க்கையை புரிந்து கொள்ள வழிகள் பல இருந்தாலும் வாழ்க்கை புரியும் வரை புதிராகத்தான் இருக்கும். ஆயிரம் உறவுகள் அருகருகே இருந்தாலும் அனைவரும் துணையிருந்து துவக்கி வைக்க மாட்டார்கள். அவரவர்க்கு ஒரு வாழ்க்கை அற்புதமாய் அமைவதற்கு தனியாக எதிர்கொண்டால்தான் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கு. உண்மையாக இருந்து உலகத்தில் வாழ்ந்தாலும் பணமின்றி ஓரிரு நாள் பசியோடு இருந்தாலும் குணமின்றி வாழ்வோரின் கொள்கையினை புரிந்தாலும் வாழ்க்கை புரிய வரும், வையகமும் தெரிய வரும்.
வாழ்க்கை கசக்கும் தான், வாழ்வதற்கும் கடினம்தான். வாழ்க்கையில் இன்ப துன்பம் வருவதெல்லாம் நன்மைக்கே என்பதை புரிந்து எழுச்சியுடன் எதிர்கொண்டால் என்பதை புரிந்து எழுச்சியுடன் எதிர்கொண்டால் வாழ்க்கை வசப்படும், வையகமும் இனித்திருக்கும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.